بسم الله الرحمن الرحيم.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரக்காத்துஹு. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று நமது இப்னு உமர் ரலியல்லாஹ் அன்ஹு பெண்கள் பள்ளியில் படிக்கும் மாணவிகள் எவ்வாறு மார்க்க கல்வியையும் உலக கல்வியையும் ஒப்பிட்டு ஒரு சேர படிக்கிறார்கள் என்பதுனை பெற்றோர்கள் புரிந்து கொள்ளும் பொருட்டு இஸ்லாமிய மார்க்க கல்வி கண்காட்சி மற்றும் அத்துடன் சேர்த்து உலக கல்வி சார்ந்த கண்காட்சி நிகழ்வுகளும் நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ். அதன் காட்சிகள் தாங்கள் பார்வைக்கு.
இன்று நாம் வாழும் அழகான பூமி வெறும் மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. சிறிய எறும்பு முதல் பிரம்மாண்டமான திமிங்கலம் வரையிலும், கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களில் இருந்து அடர்ந்த காடுகள் வரையும் அனைத்தும் இணைந்ததுதான் பல்லுயிர் பெருக்கம். ஒரு குறிப்பிட்ட வாழ்விடத்தில் வாழும் தாவரங்கள், விலங்குகள், பூச்சிகள் மற்றும் நுண்ணுயிர்களின் வகைகளை நாம் பல்லுயிர் பெருக்கம் என்கின்றோம். அதில் ஒரு கண்ணி அறுந்தாலும் ஒட்டுமொத்த சுழற்சியையும் பாதிக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் அனீஸ் ஃபாத்திமா. நான் 11ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அல்லாஹ்வின் அழகிய பெயர்கள். அல்லாஹு, அல் இலாஹு, அல் ஹய்யு, அர் ரப்பு, அர் ரஹ்மானு, அர் ரஹீமு, அல் மலிகு, அல் குத்தூசு, அல் மன்னானு, அஸ் சையீது, அத் தையானு. இவ்வாறு எனக்கு 107 பெயர்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தேசிய சின்னம் என்பது பெருமை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை விளக்குகின்றன. இந்தியாவில் திரங்கா தேசிய கொடி, அசோக சின்னம், வங்காள புலி, மயில் மற்றும் தாமரை போன்றவை நம் தேசத்தின் அடையாளங்கள்.
நம்மிலுள்ள ஒவ்வொரு அடியாரும் அவர் மரணித்த பின் அவரிடம் மூன்று மகத்தான கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளை அவருடைய மண்ணறையில் அவரை வைத்தவுடன் இரண்டு மகத்தான மலக்குமார்கள் அவரிடம் கேட்பார்கள். அந்த கேள்விகள் உசூலுத் ஸலாத் மூன்று அடிப்படை. முதல் அடிப்படை மர் ரப்புக, உனது இறைவன் யார்? என் இறைவன் அல்லாஹ். மா தீனுக்க, உனது மார்க்கம் எது? எனது மார்க்கம் இஸ்லாம். மன் நபியுக்க, உனது நபி யார்? எனது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவைதான் மூன்று அடிப்படைகளாகும். ஒவ்வொரு முஸ்லிமும் இதை கற்றுக்கொண்டு செயல்படுத்துவது அவசியமாகும்.
மஹிலா ஃபாத்திமா. நான் 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். இஸ்லாத்தின் தூண்கள் 5. முதலாவது தூண், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதராக இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி சொல்கிறேன். 2 சாட்சிகள் சொல்லியது. இரண்டாவது தூண், தொழுகை நிலைநாட்டுவது.
மூன்றாவது தூண் ஜக்காத் கொடுப்பது. நான்காவது தூண் ரமலான் மாதம் நோன்பு நோற்பது. ஐந்தாவது தூண் புனிதமிக்க அல்லாஹ்வை பேணும் ஹஜ் செய்வது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சமூக அறிவியல் ப்ராஜெக்ட் நீர் மாசுபடுதல், நில மாசுபடுதல், காற்று மாசுபடுதல் ஆகியவற்றை ப்ராஜெக்ட் வடிவில் செய்து வருகிறேன். மனிதர்களின் செயல்பாடுகளால் காற்று, நீர், நிலம் போன்ற இயற்கை காரணிகள் நச்சுத்தன்மை அடைந்து சீர்குலைக்கப்படுவதை மாசுபாடு என்கிறோம். காற்று மாசுபாடு, நில மாசுபாடு, நீர் மாசுபாடு, ஒலி மாசுபாடு என பிரிக்கலாம். தொழிற்சாலை கழிவுநீர், பிளாஸ்டிக், வாகன புகை, காடழிப்பு இது அனைத்தும் காரணமாக அமைகிறது. தீர்வுகள்: மரங்களை நடுவது, பிளாஸ்டிக் தவிர்ப்பது, அதனை பற்றி விழிப்புணர்வு அடைவது. இதன் மூலம் மாசுபாடை தவிர்க்க முடியும்.
இது உப்பு நீர். அதன் காரணமாக எலுமிச்சை மிதக்குகிறது. இது தூய நீர். இதன் அடர்த்தி கம்மியாக இருக்கிறது. அதனால் எலுமிச்சை மூழ்கி இருக்கிறது.
பெருக்கல் முறை. இரண்டாம் வாய்ப்பாடு. இரண்டுடன் ஒன்றை பெருக்கினால் 2, இரண்டுடன் இரண்டை பெருக்கினால் 4, இரண்டுடன் 10ஐ பெருக்கினால் 20. மூன்றாம் வாய்ப்பாடு. நான்காம் வாய்ப்பாடு.
அர்கானு ஸலாத்தி, தொழுகையின் தூண்கள். முதலில் நிலையில் நிற்க வேண்டும். பிறகு தக்பீரத்துல் இஹ்ராம், பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். ருக்கு செய்ய வேண்டும். ருக்குவிலிருந்து எழுதல், பிறகு சுஜூதிற்கு செல்ல வேண்டும். பிறகு சுஜூதிலிருந்து எழுதல், இரண்டு சஜிதாக்களுக்கு இடையில் உட்காருதல், அதில் ரப்பிக்ஃபிர்லி ரப்பிக்ஃபிர்லி என்று ஓத வேண்டும். கடைசி அத்தஹியாத்தில் உட்காருதல், கடைசி அத்தஹியாத்து ஓதுதல், சலாம் கொடுத்தல், அமைதியாக செய்தல், வரிசையாக செய்தல்.
அல்ஹம்துலில்லாஹ். இதே போன்று பல செயல்முறை வடிவங்களை மாணவிகள் காட்சிப்படுத்தினார்கள். அல்லாஹ் இந்த மாணவிகளுக்கு அருள் செய்வானாக. பிறகு சிறப்பு விருந்தினர் தாஜுன் பசரியா ஆலிமா சுமவியா அவர்கள் வழங்கிய வழிகாட்டுதல்கள். முஃமின்களுக்கு சில பண்புகள் இருக்கிறது. அதில் ஒன்று அமானிதம் பேணக்கூடியவர்களாக இருப்பது. வானம், பூமி மற்றும் மலை அவற்றிடம் அமானிதம் என்பதை கொடுத்து, நீங்கள் இதை எடுத்துக்கொள்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்டான். அதற்கு அவைகள் அச்சத்தில் முடியாது என்று பதில் அளித்தது. பிறகு ஆதம் அலைஹி வசல்லம் அவர்களிடம் கேட்டபோது, அதற்கு ஆதம் அலைஹி வசல்லம் அமானிதம் என்றால் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ், நான் ஒரு விஷயத்தை கட்டளையாக சொல்லியிருப்பேன், அதை செய்தால் நற்கூலி உண்டு, அதை மறுத்தால் தண்டனையும் உண்டு என்று கூறினான். இதை கேட்டவுடன் ஆதம் அலைஹி வசல்லம் அவர்கள் அமானிதத்தை பணிவுடன் ஏற்றுக்கொண்டார்கள். அதைப்போல் நாம் ஆதம் அலைஹி வசல்லம் அவர்களுடைய சந்ததியாக இருப்பதால் நம் மீதும் அது கடமையாக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த அனைத்துமே நமக்கு அமானிதமாக இருக்கிறது.
ஒரு தாய் என்றால் அவர்களுக்கு அவர்களுடைய குழந்தை, மனைவி என்றால் கணவன், கணவன் என்றால் மனைவி என்று அனைவருமே அமானிதம் உடையவர்களாக இருக்கிறோம். நபி ஸல் கூறினார்கள், உங்களுக்கு வழங்கிய அனைத்துமே உங்களுடைய பொறுப்புதான். உங்களுடைய பொறுப்பு பற்றி அல்லாஹ் கேள்வி கேட்பான். அந்த கேள்விக்கான பதிலை இப்பொழுதே தயார் செய்து கொள்ளுங்கள். ஒரு பெண் அவளுக்கு குழந்தை வந்தவுடன் அவள் முழுமை அடைகிறாள். அல்லாஹு தாலா ஒரு குழந்தையை அலங்காரம், பரிசு, கண்குளிர்ச்சி மற்றும் இவர்கள்தான் உங்களை சொர்க்கம் அழைத்து செல்வார்கள் என்று இப்படி சொல்லும் அதே நேரத்தில் உங்களுடைய குழந்தைகள் உங்களை நரகத்திற்கு கொண்டு செல்லும் ஃபித்னாவாகவும் இருக்கும் என்று கூறுகிறான். உங்களுடைய செல்வமும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கு சோதனையாக தான் இருக்கும். ஆனால் இந்த சோதனையை சாதனையாக மாற்றுவது உங்களுடைய கரங்களில்தான் இருக்கிறது. நாளை மறுமையில் பிள்ளைகளை கொண்டுதான் பெற்றோர்களை அல்லாஹ் விசாரிப்பான். எப்படி விசாரிப்பான் என்றால், அவர்களை நீங்கள் தொழுக சொன்னீர்களா, நல்ல முறையில் வளர்த்தீர்களா, ஈமானை கற்றுக் கொடுத்தீர்களா என்று. பெற்றோர்கள்தான் பிள்ளைகளுக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்துதான் வளர்கிறார்கள். உங்கள் குழந்தைகளை உங்களுடைய காலத்திற்கு ஏற்ப வளர்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் வேற ஒரு காலத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் அதற்கு தகுந்தது போல் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். குழந்தைகள் பெற்றோர்களுக்கு இம்மை மற்றும் மறுமையின் வெற்றியாக இருக்கிறார்கள். உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் நன்முறையில் நடத்தினால் உங்களுடைய பிள்ளைகள் உங்களை நன்முறையில் நடத்துவார்கள். இன்ஷா அல்லாஹ். குழந்தை பிறந்ததும் அவர்களுக்கு மெது மெதுவாக உணவு கொடுத்து பழக்குகிறோம். அதேபோல் அவர்கள் வளர வளர ஈமான் மற்றும் தக்வாவையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு மனிதர் இறந்தவுடன் அவரை விட்டு அனைத்து விஷயங்களும் போய்விடும். ஆனால் அவரை மூன்று விஷயங்கள் பின்தொடரும். 1. நிலையான தர்மம். 2. பயனுள்ள கல்வி. 3. அவரின் சாலிஹான பிள்ளைகள் செய்யும் துஆ. குழந்தைகள் என்றாலே சேட்டை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதற்காக அவர்களை கடினமான வார்த்தையை கொண்டு திட்டக்கூடாது. அதற்கு பதிலாக நாசமற்று போவாய் என்று சொல்லுங்கள். அப்படியென்றால் நாசம் இருக்கக்கூடாது என்று அர்த்தம். தாய் பிள்ளைகளுக்கு எதிராக செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வதால் அவர்களை கடினமான வார்த்தைகள் பேசுவதைக் கொண்டு தவிர்த்து கொள்ளவும். பயனுள்ள கல்வி என்பது மார்க்கக் கல்வியுடன் சேர்ந்த உலக கல்வி. மார்க்கக் கல்விதான் குழந்தைகள் தங்கள் பெற்றோருடன் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும், முதுமையில் அவர்களிடம் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும், அவர்களுக்காக துவா செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறது.
இன்ஷா அல்லாஹ் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு துஆ செய்யக்கூடியவர்களாகவும் பிள்ளைகள் தம் பெற்றோர்களுக்கு துஆ செய்யக்கூடியவர்களாகவும் இருங்கள் என்று சிறப்புரையாற்றினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த ஆலிமா அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் அருள் செய்வானாக. பிறகு சிறந்த ப்ராஜெக்ட் செய்த மாணவிகளுக்கும், அரையாண்டு தேர்வில் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவிகளுக்கும், கடந்த மாதம் விடுப்பு எடுக்காமல் பள்ளிக்கும் வந்த மாணவிகளுக்கும் சிறப்பு விருந்தினர் மூலம் பரிசுகள் வழங்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.